ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். நான் உங்கள் சித்த மருத்துவர் டாக்டர் பாரதி பேசுகிறேன். நம்ம சங்க மருத்துவம் சேனலில் மூலிகைகள் மருந்துகள்லாம் பார்த்துட்டு வரோம். அதில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற மருந்து என்ன அப்படின்னா kasturi karuppu. கஸ்தூரி டேப்லெட் பற்றி ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன், போன வீடியோ. இப்போ வந்து kasturi karuppu அதை பற்றி பார்க்க போகிறோம். இந்த கஸ்தூரி கருப்பில் வந்து மெயின் இன்க்ரீடியன்ட் கஸ்தூரி. கஸ்தூரின்றது வந்து மான்ல இருந்து எடுக்கிறது, அது ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி தான் இதுலேயும் வந்து மான்ல இருந்து எடுக்கிறாங்க. அது கூட கற்பூரம், அதுக்கப்புறம் கோரோசனம். கோரோசனம் அப்படின்னா என்னன்னா மாட்டோடைய பித்து, அதுதான் வந்து கோரோசனம் சொல்லுவாங்க. அது குங்குமப்பூ, அப்புறம் சுத்தி செஞ்ச ரசம் அப்படின்னா என்னன்னா மெர்க்கூரி. அதே மாதிரி சுத்தி செஞ்ச கந்தகம், லிங்கம், பூரம், ரச செந்தூரம், தாளகம், ஓமம்,
திப்பிலி.
இது எல்லாம் சேர்ந்து ப்ரிப்பேர் பண்றது தான் இந்த kasturi karuppu. இதுல நிறைய தாது பொருட்கள் சேருது, அதாவது மெட்டல்ஸ், அதாவது மெர்க்கூரி, கந்தகம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு நிறைய மெட்டல்ஸ் சேருது. ஸோ அதனால இதுல வந்து அளவு வந்து ரொம்ப கம்மியாக தான் யூஸ் பண்ணணும். இது கூட வந்து திரிகடுகு அந்த மாதிரி திரிபலா இல்லை வேற ஏதாவது வந்து நார்மலான பொடி கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணலாம். தனியாக யூஸ் பண்ணோம்னா ரொம்ப ரொம்ப கம்மி, அதாவது ஒரு அரிசி அளவு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த அளவுக்கு தான் வந்து நம்ம யூஸ் பண்ணணும். அது குழந்தைங்களுக்கு கொடுக்குறப்ப என்னன்னா இந்த திரிபலா திரிகடுகு அது கூட மிக்ஸ் பண்ணி கொடுத்தாதான் வந்து நல்லா இருக்கும். சரி, இப்போ இது எது எதுக்கெல்லாம் கொடுக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஃபீவர், அதாவது ஜுரம், காய்ச்சலுக்கு கொடுக்கலாம். அப்புறம் பிராங்கைட்டிஸ், அதாவது சளி இரும்பல் வந்து ரொம்ப இருக்கு, நெஞ்சில வந்து அடைக்கிற மாதிரி இருக்கு. அப்புறம் இறை பிருமல் ரொம்ப இழுக்குது, கோல்டா இருக்கு, தொண்டை வந்து வர வரன்ட்டு இருந்துட்டே இருக்கு, எப்பயுமே உடம்பு வந்து ரொம்ப சில்லுன்னு இருக்கு. அதுக்கப்புறம் இப்போ ஃபீவர் வந்துட்டதுக்கு அப்புறம் உடம்பு வந்து ரொம்ப டயர்டா இருக்கு, அதுல இருந்து இப்போ நார்மலா ஆகவே முடியல அப்படின்ற மாதிரி இருக்கும். அப்புறம் ரொமாட்டிசம், அதாவது கை கால் முடக்குவாதம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு ஆர்த்ரைட்டிஸ், அது மாதிரி முட்டு வலி அந்த மாதிரி எல்லாம் சொல்லுவாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி ஜாயிண்ட் பெயின், மசில் பெயின் எல்லாத்துக்குமே கொடுக்கலாம். இது வந்து மோஸ்டா என்னன்னா மூச்சு மண்டலத்தையும் ரத்த மண்டலத்தையும் வந்து நம்மளுக்கு கரெக்ட் படுத்துது. அதாவது ரெஸ்பிரேட்டரி சிஸ்டத்தையும் சர்க்குலேட்டரி சிஸ்டமும் வந்து கரெக்டாக ஆக்கும். ஸோ அதனால வந்து இதை யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஆனால் வந்து ஒரு டாக்டருடைய ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா அவங்களுடைய உடம்பு கண்டிஷன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு செக் பண்ணிட்டு தான் இதை வந்து யூஸ் பண்ணணும். ஆனால் யூஸ் பண்ணால் ரொம்ப நல்லாவே இருக்கும். ரொம்ப நாள் வந்து ஆஸ்துமா வீசிங்னால பிரச்சனையாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து இது வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும். ஆனால் அது கூட எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மருத்துவர் ஆலோசனையோட யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது.
அதே மாதிரி இது வந்து அந்த அரிசி அளவு எடுக்கிறதும் வந்து எதில் சாப்பிடணும் அப்படின்னா தேன் இல்லாட்டினா ஜிஞ்சர் ஜூஸ், அதாவது இஞ்சி சாற்றில் தான் வந்து நம்ம சாப்பிடணும். இது சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் சாப்பிடணும். இது கூட வந்து வேற ஏதாவது மெடிசன் சேர்த்து யூஸ் பண்ணணுமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவர் ஆலோசனையோட யூஸ் பண்ணால் ரொம்ப நல்லாவே எஃபெக்ட் இருக்கும். இதே மாதிரி பல வீடியோக்களை பற்றி பார்க்கறதுக்கு நம்ம சங்க மருத்துவம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம போடுற வீடியோக்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.